Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு ஆடிப்பூரம் இல்லைங்களா? எத்தனை பேர் வந்து விரதம் இருக்கீங்க? ஆடிப்பூரம் இன்றைய தினம் யார் யாரெல்லாம் வீட்டில் வழிபாடு பண்ணுவீங்க, கோயிலுக்கு போகிற வழக்கம் இருக்குது அப்படின்னு எனக்கு முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நானும் வந்துட்டு ஆடிப்பூரம் விரதம்லாம் இருந்திருக்கேன், குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி தாயார் ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த தினம். அப்புறம் வந்து பார்வதி தேவிக்கும் வந்துட்டு மிக சிறப்பாக வந்து அலங்காரம் எல்லா சிவாலயத்துலேயுமே நடக்கும். உறையூரில் இருக்கிறவங்களுக்கு இரட்டிப்பான சந்தோஷம். ஏன்னா கமலவள்ளி நாச்சியார் திருக்கோயில்லையும் இன்றைக்கி செம விசேஷமாக இருக்கும். நம்ம பஞ்சவர்ண சுவாமி உறையூரில் இருக்காங்க இல்லையா, பெரிய சிவாலயம், முடிஞ்சால் கண்டிப்பாக அங்கே போங்க. காந்திமதி அம்மனுக்கு இன்றைக்கி வளையல் அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த கடை வீதியே வந்து வளையல் கடையாக போட்டிருப்பாங்க. அந்த கட்டிலெல்லாம் வச்சுட்டு வருஷம் ஃபுல்லாகவுமே யாரானும் வளையல் வேணும் அப்படின்னா அங்கே போய் கலெக்ட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா கண்ணாடி வளையல் போட்டுகிட்டே இருக்கிறவங்க சில பேருக்குலாம் வழக்கம் இருக்கும் இல்லைங்களா, அவங்கெல்லாம் போய் இன்றைக்கி அவ்வளோ கலர் கலராக அவங்களும் வாங்கிக்குவாங்க, சாமிக்கும் வந்து வளையல் சாத்துவாங்க. நம்ம குடும்பத்திலேயே சில சகோதரிகள் குழந்தை வரம் வேண்டி இருக்கீங்க இல்லையா, கேட்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் அந்த கொடுமையை அனுபவிச்சிருக்கேன். கண்டிப்பாக அடுத்த வருஷம் அவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு விமோச்சனம், நல்ல ஒரு பலன் கை மேலே கொடுப்பாங்கன்னு நான் எல்லா சாமிக்கிட்டேயுமே வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து சிவாலயத்தில் இந்த மாதிரியான பிரார்த்தனைகள் செய்ய மறக்காதீங்க சகோதரிகளே. குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தாயாருக்கு வந்து போய் விளக்கு போடுங்க, நெய் விளக்கு போடுங்க. எனக்கு தெரிஞ்சு நான் செஞ்ச விஷயங்கள் உங்கள் மனசுக்கு எது தோணுதோ நீங்கள் செய்யுங்க. அம்மனுக்கு சிவாலயத்துக்கு போயிட்டு அம்மனுக்கு வந்து நல்லா கை நிறைய வளையல் போட்டு விட்றோம் அப்படிங்கிற மாதிரி நல்லா ஒரு ரெண்டு டஜன் கிட்ட வாங்கி கொடுங்க. முடிஞ்சால் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. கை மேலே அம்மா வந்து உங்களுக்கு பலன் கொடுப்பாங்க. கண்டிப்பாக அதை செய்யுங்க. யாருக்காவது ஒருத்தவங்களுக்காவது நல்ல செய்தியோட எனக்கு மெசேஜ் பண்ணுவீங்கன்னு நானும் பார்க்குறேன். ஏன்னா நம்ம சேனல் ஆரம்பித்ததுலேருந்து நிறைய சகோதரிகள் நான் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுருக்கேன் அவங்களோட நேம்லாம். ஆனால் யாருமே எனக்கு மெசேஜ் பண்ணல. ஏன் கடவுள் இப்படி சோதனை கொடுக்குறாங்கன்னு தெரில. எல்லாமே நல்லதுக்கு தான். ஆனால் வெகு விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பாங்க எல்லா தெய்வம்னு நான் வந்து ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ போன வாரம் வெள்ளிக்கிழமை எடுத்தது. சனிக்கிழமை ஆடிப்பெருக்கு இல்லையா, அந்த வீடியோவையும் இதோடு நான் சேர்த்துருக்கேன். எப்பயும் எடுக்கிற அதே பூஜா வீடியோ தான், எந்த மாற்றமுமே இல்லை. இன்றைக்கி அம்மாவோட பெரிய திருவுருவப்படத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் களைஞ்சிட்டு புதுசாக நான் வச்சேன். எப்பயும் போல் மஞ்சள் குங்குமம் வைக்கிறப்ப அம்மாவோட திருப்பாதம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நம்ம எல்லாரோடைய கவலையுமே அவளுடைய அந்த பாதத்தில் ச ஒப்படைச்சிட்டு நம்ம சரணாகதி அடைஞ்சிருவோம். அவங்கள கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றுவாங்க. வெள்ளிக்கிழமை என்கிட்ட நிறைய பூ இருந்தது. வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு விரதம் இருக்கிறப்போ அவங்களுக்கு வாங்கின முல்லைப்பூ அப்புறம் மல்லிகைப்பூவும் இருந்தது. வெள்ளிக்கிழமை எப்பயும் போல் எனக்கு ஒரு மாலை வேணும்னு கேட்டிருந்தேன் மணிமாமாட்ட. எப்பயும் போல் அவ்வளோ அசத்தலாக பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எப்பயும் போல் இல்லாமல் இந்த தடவை பன்னீர் ரோஜா மாலை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த வாசனை, அதாவது பன்னீர் ரோஜா பூ வாசனையும் மல்லிகைப்பூ வாசனையும் சேர்ந்து அவ்வளோ தெய்வீகத்தன்மையை கொடுத்தது. எனக்கு ரொம்ப பெரிய ஆசை ஒன்று இருக்குது. நம்ம புதுசாக வாங்கினோம் இல்லைங்களா, பக்கத்தில் ஒரு குட்டியான இடம், அதில் தோட்டத்துக்குன்னு கொஞ்சோண்டு இடம் விட்டுருக்கேன். அதில் இந்த பன்னீர் ரோஜா செடி ரெண்டு மூணு வளர்க்கணும், நிறைய செம்பருத்தி செடி வைக்கணும். அப்புறம் சாமிக்கு வந்துட்டு நம்ம தோட்டத்துலேருந்து ப பறிக்கிற பூவை வந்து டெய்லியுமே சாத்தணும் அப்படின்னு எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் இடையில வந்து தட்சிணாமூர்த்தி சுவாமியை பற்றி நான் சொல்லிடுறேன்.
நான் வந்து வியாழக்கிழமை ராஜாவை விரதம் எடுக்க சொல்லியிருக்காங்கன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அது ரெண்டு வாரம் கோயிலுக்கு போனால் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிறதா எனக்கு தெரியுது. ஒரு தாயாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், படிக்கிற குழந்தைகள் யாராவது உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா சிவாலயத்தில் இருக்க தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு போய் விளக்கு போடுங்க. சாயங்காலம் சாயங்காலம் கூட்டிகிட்டு போங்க. குழந்தை கையாலே விளக்கு போட பழக்கி கொடுங்க. டைம் இருந்ததுன்னா போங்க, இல்லைன்னா நீங்கள் காலையிலேயே போய் குழந்தை பேரில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் குழந்தையின் பேரில் போயிட்டு விளக்கு போடுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் இருக்குப்பா. பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற குழந்தைங்க யாராவது உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே படிக்கிற விஷயத்த கண்டிப்பாக கண்காணிங்க. நான் விட்டுட்டு கடைசியில் வந்து தடுமாறிட்டு கிடந்த மாதிரி யாரும் வந்து கஷ்டப்படாதீங்க. ராஜாவை பொறுத்த வரைக்கும் அவன் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தான். சிபிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து ஓரலாக வந்து எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுவான். ரொம்ப எக்ஸ்பர்ட்டான ஆளுங்க கூட கூட டிஸ்கஸ் பண்ணுவான்னு வச்சுக்கோங்களேன். ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லா சப்ஜெக்ட்டும். ஆனால் அவனுக்கு தியரட்டிக்கலாக எழுத வரலை. அதாவது என்னென்ன பாயிண்ட்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா அதுக்கு ஆன்சர் எழுதியிருப்பான். ஆனால் இது வராதுன்னு சொன்னாங்களே ஒழிய எதுலேருந்து எது வரைக்கும் எழுதணும், எதுலேருந்து எது வரைக்கும் கவர் பண்ணணுங்கிற விஷயத்த ஏனோ சொல்ல மறந்துட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இல்லை இவன் புரிஞ்சிக்காமல் விட்டுட்டானான்னு எனக்கு தெரில. கடைசி ஒரு ஒரு மாதம் இந்த வேதாந்து தமிழ்லாம் இருக்குது இல்லைங்களா, பைஜூஸு பைஜூஸ் கூட இல்லை, நான் வேதாந்து தமிழ் தான் அதிகம் பார்த்தேன். ஷிமோன் சாரோட அந்த லெக்சர் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. கடைசி நேரத்தில் எதுலேருந்து எது வரைக்கும் எழுதுனா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சருங்கிறத கடைசி நாங்கள் ஒரு ரெண்டு மாதமாக தான் பிடிக்க ஆரம்பித்தோம். தயவு செஞ்சு கடைசி நேரத்தில் போய் குழந்தைங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்காதீங்க. நல்லா படித்த தாய்மார்கள் பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமா நீங்கள் வீட்டில் உட்காந்து ஸ்டடி பண்ணுங்கள். நமக்கு அதை விட வேறு வேலையே கிடையாது. இல்லை என்னால் படிக்க முடியாது, எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க நல்ல டியூஷன் சென்டராக போய் கைப்பட நல்லா பார்த்து நல்லா அனுபவமுள்ள ஆசிரியர்கள்ட்ட சேர்த்து விட்டுருங்க. வேறு வழியே கிடையாது. டியூஷன் சேர்க்குறப்ப சில அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னா, நம்ம வருஷம் மொத்தத்துக்குமே கட்டுற ஸ்கூல் ஃபீஸும் வெளியில் டியூஷனுக்கு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு கட்டுற ஸ்கூல் ஃபீஸும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றாவே வருது. ஏன்னா படிப்பை வந்து அவ்வளோ வியாபாரமாக்கிட்டாங்க. வேறு வழியே கிடையாது. பிள்ளைங்களை கிளாஸில் கவனிக்க சொல்லுங்கள், அது கவனித்தாலே போதும், வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை. ஏன்னா ராஜா இப்போ அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஏகேகேவியில் பெஸ்ட்டு கோச்சிங், டெய்லியுமே டெஸ்ட்டு நடக்குது. எனக்கு என்னமோ திருப்தியாக இருக்குது. இன்ன வரைக்கும் எந்த ஒரு ஸ்பெஷல் கேரும் தேவையில்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறான். இறைவன் புண்ணியத்தில் இந்த ரெண்டு வருஷமும் இப்படியே கடந்து போயிடுச்சுன்னா ராஜா வந்து ஒரு நல்ல இடத்துக்கு போயிடுவான். எல்லா அம்மாக்களும் என் பிள்ளைக்காக வேண்டிக்கோங்க. நானும் எல்லா குழந்தைகளுக்காகவும் வேண்டிக்கிறேன். தயவு செஞ்சு ஆரம்பத்திலே கவனிச்சிருங்க, பிள்ளைங்களை விட்டுறாதீங்க. கடைசியாக இருக்குது இருக்குது ஆறு மாதம் இருக்குது, அஞ்சு மாதம் இருக்குது, நாலு மாதம் இருக்குன்னுவாங்க. ஆகஸ்ட் வந்துருச்சு, கிட்டத்தட்ட டிசம்பர் வந்த கணக்கு தான். சட சட சடன் ஓடிடும். டிசம்பர்லலாம் போர்ஷன் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆக ஸ்டார்ட் ஆகிடுவாங்க. பெண்டிங்கெல்லாம் படிக்கவே முடியாதுப்பா. அதனால் யாராவது டென்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒரு ஹாய் சொல்லுங்கள், இல்லை அவங்க பேரை சொல்லுங்கள், ஸ்டாண்டர்டை சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வாயை திறந்தால் இப்படி தான் மூடுறதே கிடையாது. வெள்ளிக்கிழமை வீடியோவே போயிடுச்சு. அன்றைக்கி என்ன சமைச்சேன் அப்படின்னா சாதம், சாம்பார், ஒரு கூட்டு, ராகி கூழ் பண்ணியிருந்தேன். அப்புறம் நல்லா தித்திப்பாக வந்து சக்கரை பொங்கல். அவ்வளோதான் வெள்ளிக்கிழமை மெனு. சூப்பராக சாமி கும்பிட்டேன். இப்போ வந்து ஆடி பதினெட்டுக்கு வந்துடுவோம். இதே இதுவும் நானே கற்றுக்கிட்ட ஒரு விஷயந்தான், யாரும் சொல்லித்தரல. இதில் பார்க்குறவங்க ஏதாவது குறை இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதை எடுத்துக்கிறேன். ஏன்னா பெரிய மனுஷி மாதிரி நான் தான் எங்கள் வீட்டுக்கு பெரிய மனுஷி. நான் கும்பிட்றது தான் சாமி அப்படிங்கிற மாதிரி நல்லா க்ளீனாக இருக்கணும் அந்த இடம். நல்லா அழகாக கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு என்னோடய சந்ததிகளுக்கு என்னோடய தலைமுறைக்கே வந்து நீங்கள் வற்றாத ஜீவநதியாக என்னென்னைக்கும் நீங்கள் வந்து தண்ணி கொடுக்கணும் தாயே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போரை வந்து காவேரி தாயா, ஏன்னா ஒரு ரோ ஒரு ரோடு தான் குறுக்க இருக்குது, அப்படியே அந்த பக்கம் காவேரி ஆறு, அப்படியே அதோட டச்சு இங்கேயும் இருக்கும்னு சொல்லிட்டு காவேரி தாயே நீங்கள் தான் வந்து வற்றாத ஜீவநதியாக தண்ணி கொடுக்கணும்னு ஒரு பெரிய ஒரு வேண்டுதலை வச்சுட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆடி பதினெட்டு சாமி வந்து எங்கள் போர்க்கிட்ட வச்சு நான் சாமி கும்பிட்டுட்டேன். ஆடிக்கு ஆடிப்பெருக்குக்கு வந்து காவேரியில் யாருக்கும் வந்து அலோவ் பண்ணலை. ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் அலோவ் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எப்பயுமே இங்கே தான் இருக்குது, கூப்பிட்ற தொலைவில் தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட எனக்கு காவேரி ஆறு சுத்தமாக வந்து அழகாக பார்க்கலாம். அந்த கரையோரம் ஃபுல்லாகவுமே தெரியும். ஆனால் எப்பயுமே போகிற வழக்கமே இல்லை பாருங்கள். ஏன்னா கூட்டிகிட்டு போனால் தானே, நான் மட்டும் தனியாக எப்படி போகிறது? அதனால் நானே வந்து சாமி கும்பிட்டுக்குவேன் வீட்டில், அவ்வளவுதான். நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க. நமக்கு தான் தண்ணி கஷ்டம்னா என்னன்னே தெரியல, ஏன்னா காவேரி ஆற்று பக்கமாக இருக்கிறதுனால. ஆனால் நிறைய பேர் குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாமல் பல கிலோமீட்டர் தொலைவிலேருந்துலாம் எடுத்துகிட்டு வந்து தண்ணி குடிக்கிறாங்க இல்லைங்களா. நானுமே ஜெயில் கார்னர் குவார்ட்டர்ஸ்லலாம் ரொம்ப தண்ணிக்கு கஷ்டப்பட்டிருக்கேன். சைக்கிளெல்லாம் தண்ணி பிடிச்சிட்டு வந்திருக்கேன். தண்ணியோட அருமை எனக்கு தெரியும். யாருக்குமே தண்ணி பஞ்சம் வரக்கூடாது, தண்ணி கஷ்டம்னா என்னன்னே தெரியக்கூடாது. வந்தால் ஒரேடியாக வந்து பாஞ்சிடுறாங்க, இல்லைன்னா வந்துட்டு சுத்தமாக வந்து காஞ்சி போயிடுது. இருந்தாலும் நிதானமாக ஒரு சீரான ஒரு தண்ணி எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நம்ம காவேரி தாயை வேண்டிக்கலாம். எங்கள் நாலு பேருக்கு நாலு கயிறு, சீசருக்கு அஞ்சு கயிறு, சாமிக்கு ஆறாவது கயிறு, அப்புறம் இங்கே கட்டிகிட்டு இருக்கிறது ஏழு கயிறு வச்சு சாமி கும்பிட்டேன். நீங்கள் எத்தனை கயிறு வச்சு சாமி கும்பிட்டீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.